சர்க்குருவே சரணம். ஓம் ஸ்ரீ கணக்கன்பட்டி பழனிசுவாமிகள் சச்சிதானந்த சர்க்குரு பகவான் ஞானவள்ளல் திருவடிகளே சரணம் சரணம். சர்க்குரு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாச்சு நான் பெரிய வீடியோ போட்டு, சின்ன வீடியோ தான் நான் அதிகமாக குறு வீடியோ தான் போட்டுட்ருக்கிறேன். என்ன அந்த குறுஞ்செய்திகள் வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போல், அதை ரீச் ஆகுது. ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் வரைக்கும் பார்க்குறாங்க. சரி, இவ்வளோ பேருக்கு போய் சேருது, எது போய் சேருது அதை செய்வோம் அப்படின்னு. ஆனால் அதில் என்னென்னா உடனே விஷயத்தை வந்து சொல்ல முடியல, ஒரு ஐம்பத்தஞ்சு செகண்டு அவ்வளோதான் சொல்ல முடியுது. அதில் சில கருத்துக்களை வந்து வேகமாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்புறமா அந்த கருத்தை வந்து நமக்கு அதை முழுமையாக அவங்களுக்கு போய் சேரலன்னு வருத்தப்படுறாங்க. எங்களுக்கு பெரிய வீடியோ போகிறோங்கிறாங்க. அதனால தான் இந்த பெரிய வீடியோ. பகவான் வந்து இருந்த காலத்துலேயும் சரி இப்போவும் சரி நம்பி வந்த யாரையும் சாமி கைவிட்டதில்லை. சாமிக்கிட்ட வந்து நம்ம பார்த்தோங்கிறதுக்காக மட்டும் சொல்லலை, உண்மையும் அதுதான். இன்னைக்கு சாமியை பார்க்காதவங்க எவ்வளோ பேர் வந்து சாமியை பற்றி சொல்லும்போது நானும் அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாமிகிட்ட இருக்கும் பொழுது பகவானை பார்க்கறதுக்காக மதுரையிலேருந்து ஒருத்தர் வந்தார். அவர் நேரடியாக சொன்ன விஷயத்தை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த அன்பர் நாங்கள்லாம் உட்காந்து சாமிகிட்ட பே சாமியை கும்பிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். சாமி எங்கேயாவது கார் எடுத்து வெளியே போயிடுவாங்க. அப்படி போகும் பொழுது அவங்க திரும்பி வர வரைக்கும் நாங்கள் சும்மா உட்காந்துருப்போம்ல. அப்போ பேசும் பொழுது அவருடைய அனுபவத்தை சொன்னாருங்க. அதாவது இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்டில் மாட்டிக்கிட்டு ஃபுல்லாகவே நெத்தியிலிருந்து ஃபுல்லாக அப்படியே வெட்டுப்பட்டு தையல் போட்டு போட்டு அவசரமாக காப்பாற்றினாங்களாம் அவரை. அப்படி காப்பாற்றும் போது அந்த முகத்தில் பார்த்தீங்கன்னா புருவம் மேலே இங்கேயும் ஏறி இறங்கி இருந்ததாக, அவர் முகமே அப்படித்தான் கொஞ்சம் மாறி இருந்ததாக சொன்னார். அவர் வந்து காலு வந்து நல்ல வசதியான ஒரு பையன். அவர் கால் வந்து நீட்டின காலும் மடக்கவே முடியாதான். அப்போ சாமி வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை பண்ணி தான் சரி பண்ணாதாக அவர் என்கிட்ட சொன்னார். ஒரு நாள் வந்து சாமிகிட்ட அங்கே வந்து சாமி எப்பவுமே சா சாப்பாடு போடும் பொழுது அங்கே அந்த வேப்ப மரம் இருக்கு இல்லையா, அங்கே நீளமாக பந்தி போட்டு சாப்பாடு சமைச்சு கடையிலேருந்து வாங்கியாந்து போடுவாங்க. அப்படி நாங்கள்லாம் உட்காந்து சாப்பிடும் பொழுது சாமி வந்து அவரை பார்த்து அவர் கால் நீட்டி தான் சாப்பிடுவாராம். அப்படி ஒரு நாள் சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது சாமி பக்கத்தில் வந்துட்டு, சாமி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கால் நீட்டி சாப்பிட்ற மடக்கி சாப்பிட்றா சாமி அப்படின்னாங்களாம். அப்போ அவர் வந்து, இல்லை சாமி இந்த கால் மடக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதனால் நீட்டி சாப்பிட்றேன் அப்படின்ட்டு வேகமாக சாப்பிட்ருக்கார். பசி. திரும்பவும் வந்து, டே சாமி கொஞ்சம் மடக்கி காலை மடக்கிட்டு சாப்பிட்றா சாமி அப்படின்ட்டுருக்காரு. அவர் அட என்ன சாமி உங்களோட பெரிய தொந்தரவா போச்சு, சாப்பிட விடுங்க சாமி, எனக்கு பசியாக இருக்குது, அது கால் மடக்க முடியல சாமி, ரொம்ப நாளாக அப்படி தான் இருக்குது சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்டு சாமியை பற்றி யோசிக்காமல் சாப்பிட்டு இருந்தாராம். திரும்ப கொஞ்சம் நடந்து போயிட்டு சாமி வந்து கொஞ்சம் மடக்கி பாரு சாமி, கொஞ்சம் மடக்கடா கொஞ்சடா அப்படின்னா ஒரு தொல்லை தாங்க முடியலங்கிறதுக்காண்டி அப்படியே காலை மெதுவாக மடக்கி காலை வச்சு மடித்து நல்லா ஃபுல்லாக மடக்கிட்டார். மடக்கி அஞ்சாறு வருஷமாக ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு மடக்க முடியாத காலை அப்படியே மடக்கி வச்சுட்டு அவர் வாட்டு சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்டு முடித்த உடனே அவர் வாட்டு எந்திரிச்சு போய் கையை கழுவிட்டு சாமிகிட்ட போயிட்டு வா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து பஸ் ஏறி நேராக ம மதுரைக்கு போயிட்டார். மதுரையில் இறங்கி அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ஓரமாக புல்லட்டை எப்பவுமே போட்டிருப்பாங்க, அதில் ஏறி உட்காந்து அந்த காலை தூக்கி போட்டு கிக்கரில் ஒரு அடி அடித்து ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அவருக்கு ஞாபகம் வந்துச்சான், ஏ நம்ம வந்து இவ்வளோ பெரிய மாற்றம் எப்படி ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி ஒன்றுமே புரியல. அவருக்கு சந்தோஷம், பயங்கரமான சந்தோஷம். எங்கள் பகவான் பரம்பொருளுடைய கருணையை பார்த்து அங்கேருந்து திரும்ப பைக்கே அங்கேயே போட்டு திரும்ப பஸ் ஏறி சாமி பார்க்க வந்திருக்காரு. வந்து அப்படியே கையெடுத்து கும்பிட்டு நிற்கிறாரு, அப்படியே அழுகாத குறையில பகவானே அப்படின்னு. சாமி கிளம்புடா ஊருக்கு அப்படின்ட்டாராம். எதையுமே சொல்ல விடல, கிளம்புடா அப்படின்ட்டாராம். அதாவது அவர் சாப்பிடும்போது காலை மடக்கினார் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் நடந்து போகிற அவர் மறந்துட்டார். அவர் சாப்பிட்ட தூக்கி விடுறதுக்கு தூக்கி விடணும், அவர் கூட்டி போகிறாலும் மறந்து எல்லாமே தானாக செயல்பட்டார். அந்த கால் எங்கெங்கேயெல்லாம் காமிச்சு முடியாதுன்னு சொன்ன டாக்டர்கள் மத்தியில் அந்த காலை சரி பண்ணியிருக்காங்க. அவர் வந்து சாமிகிட்ட போய் கேட்கவே கிடையாது, இப்படி சரி பண்ணுங்க சாமின்னு கூட கேட்கல. ஆனால் சாமியா பாருங்க, அவருக்கு அத்தனை கருணை செஞ்சாங்க. இது சாமி கிட்ட சாமி இடத்துல அவர் எங்கள்கிட்ட சொன்ன விஷயம். அதுலேருந்து தான் பக்தரானே அப்படின்னார். அப்போ கூட சாமி எதுவும் பேச கூட போடா அப்படின்னாங்களாம். போகும்போது திருப்பி கூப்பிட்டு என்னடா அது முகம் புருவம் ஒன்று ஏறி இறங்கி இருக்குது அப்படின்னாராம். அதான் சாமி அந்த ஆக்சிடென்ட்ல அந்த மாதிரி செஞ்சு விட்டாங்க, அவசரமாக தச்சதில்லை அப்படின்னாராம். சாமி ஒரு பார்வை அடி பார்த்தாராம். அவருடைய அந்த இரண்டு புருவம் ஏறி இறங்கி நேரே சேர்ந்து ஒரு முகமும் அழகா இருந்துச்சான். கடக்குன்னு சவுண்டு கட்டிச்சான் உள்ளுக்குள்ள. அவர் அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த அழகான முகமே கிடைச்சேன்னு சொல்லி அவர் சொல்லி எங்களுக்கு தெரியும். பரம்பொருள் கருணை கடல். அவரை நம்பி இருக்கவங்களுக்கு எந்த நோயுமே வராது. அப்படி வந்ததுன்னா வந்த வழியில போயிடும். பகவான்கிட்ட போய் சர்க்குருவே அப்படின்னு விஷயத்த சொன்னா போதும், அவங்க பார்த்துக்குவாங்க. சர்க்குருவே சரணம். எல்லாம் உள்ள இறைவன் எம்பெருமான் பரம்பொருள்.
வேண்டிய வரங்களையும் வேண்டியபடி நோயற்ற வாழும் குறைவற்ற சுகம் தீர்க்காயம் கொடுத்து சகல சௌபாக்கியத்தை கொடுத்து அடியேனையும் பக்தர்களையும் வாழ்வாங்கு வா வருப்ப பெருவாழ் வாழ வைக்க வேண்டும். சற்குருவே சரணம்.